எல்லாருக்கும் வணக்கம் and welcome to digital advertising YouTube channel. மீண்டும் உங்களை சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்கக்கூடிய ப்ராப்பர்ட்டி ஒரு அமேசிங்கான த்ரீ பிஹெச்கே வில்லா தான் பார்க்க வந்திருக்கோம். ஃபர்னிஷ்டு வில்லாங்க. நீங்கள் உங்கள் வீட்டிலேருந்து ஒரு குண்டூசி கூட கொண்டு வர தேவையில்லைங்க. அந்த மாதிரி ஒரு வில்லா என்ன அப்படின்னு கேட்குறீங்களா? ஏ டு செட் வீட்டிலே இருக்குங்க. அப்புறம் உங்களுக்கு என்னங்க, நீங்கள் அப்படியே கை வீசிட்டு ஆளாக வந்தால் கூட போதுங்க. அந்த மாதிரி ஒரு வில்லா தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். ரொம்ப எக்ஸைட்டிங்காக இருக்க போகுது இந்த வீடியோ. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடு அமைஞ்சிருக்கக்கூடிய லொக்கேஷன் பார்த்தீங்களா, பியூட்டிஃபுல்லாக இருக்குது. நாற்பது அடி ரோடுங்க, தார் ரோடு, நாற்பது அடி ரோடு. ஒரு கேட்டட் கம்யூனிட்டிக்குள்ளே இந்த வில்லா நமக்கு விற்பனைக்கு வந்திருக்கக்கூடிய வீடு இருக்குது. வாங்க நம்ம பார்க்கலாம். எல்லாமே பார்க்குறதுக்கு சேம் ஒரே மாதிரி தான் இருக்கும். அதனால் கன்ஃபியூஸ் பண்ணிக்க தேவையில்ல. நம்ம பார்க்கக்கூடிய வில்லா வந்து இந்த வில்லா தாங்க. லெஃப்ட் சைடில் இருக்கக்கூடிய இந்த வில்லா தான் நமக்கு விற்பனைக்கு வந்திருக்குது. டாப் டூ வியூ காமிக்கிறேன் பாருங்கள். சென்டரில் இருக்கக்கூடிய வீடு தான் நமக்கு விற்பனைக்கு வந்திருக்கிற வீடு. இந்த ரோடு வந்து நாற்பது அடி ரோடுங்க, தார் ரோடு. ப்ராப்பர்ட்டி வந்து வெஸ்ட் ஃபேஸிங் பார்த்த மாதிரி அமைஞ்சிருக்குதுங்க. குறிப்பாக எனக்கு பிடிச்சதே பார்த்தீங்கன்னா இந்த வில்லா அமைஞ்சிருக்கக்கூடிய லொக்கேஷனுங்க. ஒரு பியூட்டிஃபுல்லான லொக்கேஷன், என்வரன்மெண்ட் ஃப்ரெண்ட்லியாக இருக்கக்கூடிய ஒரு அமைதியாக காமாக இருக்கக்கூடிய ஒரு லொக்கேஷனில் தான் இந்த வில்லா எல்லாமே இருக்குங்க. உள்ளே போகிறதுக்கு முன்னாடி ரைட் சைடில் பாருங்கள், கார்டனிங்க்கு ஒரு ஸ்பேஸ் கொடுத்துருக்குறாங்க. அப்படியே ஸ்ட்ரைட்டாக உள்ளே போகலாம். உள்ளே வந்துட்டிங்கன்னா இந்த இடத்துல வந்து ஃபுல்லாகவே உங்களுக்கு பார்க்கிங்க்கு ஒதுக்கியிருக்காங்க. வீடு செம சூப்பராக இருக்கும். நீங்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் மட்டும் பார்த்துக்கிட்டே வாங்க, உங்களுக்கு ரொம்ப எக்ஸைட்டிங்காக இருக்கும். நான் சொன்ன மாதிரி வீட்டுக்கு நீங்கள் ஒரு சின்ன குண்டூசி கூட உங்கள் வீட்டிலேருந்து கொண்டு வரணும் அவசியம் இல்லை. ஏ டு செட் இங்கேயே வீட்லேயே இருக்குங்க. அப்படியே நீங்கள் ஃபேமிலியோடு வந்து அப்படியே நீங்கள் வசிக்கலாம். இப்போ நம்ம வீட்டுக்கு சைடில் போயிட்டுருக்குறோம். அந்த செட் பேக்லாம் பார்க்கலாம். பேக் சைடில் எந்த அளவுக்கு உங்களுக்கு வழி விட்டுருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா, இங்கே இருக்கிற எந்த வீட்டுக்குமே காம்பவுண்ட் வேலே போடலைங்க. காம்பவுண்ட் வேலே போடல, அப்படியே ஃப்ரீயாக ஓப்பனாக தான் விட்டுருக்காங்க. நம்ம வீட்டோட போர்வெல் மோட்ரு எல்லாமே இங்கே தான் இருக்குது. மோட்ரு மட்டும் சேஃப்டியாக கார்டு போட்டு லாக் பண்ணியிருக்காங்க. வீட்டோட பேக் சைடு வியூ தான் நம்ம பார்க்குறோம். வீடு நல்ல கண்டிஷனில் இருக்குங்க, சூப்பராக இருக்குது. வீட்டோட Land area ன்னு பார்த்தோம்னா two thousand square feet land area. பில்டிங்கும் வந்து டூ தௌசண்ட் ஸ்கொயர் ஃபீட்டுங்க. Ten years old property. உள்ளே என்ட்ரு ஆகிறது வந்து வடக்கு பார்த்த மாதிரி உள்ளே என்ட்ரு ஆகிறோம். மெயின் டோர் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு டீ கூட் மெயின் டோருங்க. இப்போ நம்ம உள்ளே வந்துட்டோம். இப்போ பார்க்குறது லிவிங் ஹாலுங்க. நல்ல ஸ்பேசியஸான லிவிங் ஹாலுங்க. லிவிங் ஹாலில் என்னென்னலாம் இருக்கணுமோ அது ஏ டு செட் எல்லாமே இருக்குங்க. லிவிங் ஹால் பொறுத்த வரைக்கும் லிவிங் ப்ளஸ் டைனிங் ரெண்டுமே அட்டாச் பண்ணுற மாதிரி பிளான் பண்ணியிருக்காங்க. சோஃபா செட்டோட, டைனிங் ஹாலோட, டைனிங் டேபிளோடு இருக்குது. இந்த வீட்டில் இருக்கிற எல்லா பொருளுமே பயன்படுத்தின பொருளாச்சே, நல்லா இருக்குமோ நல்லா இருக்காதோ அப்படிலாம் நீங்கள் என்னவே தேவையில்லை. எல்லா பொருட்களையுமே புத்தம் புதுசாக வச்சுருக்குறாங்க. நான் சொன்ன மாதிரி உங்கள் வீட்டில் இருந்து ஒரு சின்ன குண்டு மணி கூட கொண்டு வர தேவையில்ல. அப்படியே நீங்கள் அப்படியே கையை வீசிட்டு வந்து இந்த வீட்டில் அப்படியே நீங்கள் குடியிருக்கலாம். அந்த மாதிரி ஒரு வீடுங்க இது. ஒரு ஹோட்டலுக்கு போனால் என்ன ஃபீலிங் கிடைக்குமோ அந்த ஃபீலிங் எனக்கு கிடச்சிது. ரொம்ப ரேர் இது போல் ஒரு ப்ராப்பர்ட்டி கிடைக்கிறது, விற்பனைக்கு வர்றது ரொம்ப ரொம்ப ரேரு. இப்போ நம்ம பார்க்குறது கிச்சனுங்க. கிச்சன்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. அப்படியே நீட் அண்ட் க்ளீனாக வச்சுருக்கிறாங்க கிச்சனு.
கிச்சன் வந்து மாடுலர் கிச்சன். எல்லாமே பார்த்திங்கன்னா கம்ப்ளீட்டாக கபோர்டு ஒர்க் பண்ணியிருக்கிறாங்க. சிம்னியும் இருக்குது. ஒரு சின்ன சின்ன வேலை கூட நீங்கள் செய்கிற மாதிரி இருக்காதுங்க. ஸோ அந்த மாதிரி இருக்குங்க. இங்கே பாருங்கள், ஓப்பன் பண்ணி காட்டுறேன். எல்லாமே நல்ல கண்டிஷனில் புத்தம் புதுசாக சூப்பராக இருக்குங்க. இப்போ தான் நான் லேட்டஸ்ட்டாக பண்ண மாதிரி இருக்குது. அந்தளவுக்கு நீட் அண்ட் க்ளீனாக வச்சுருக்காங்க. உண்மையிலே ஆச்சரியமாக இருக்குங்க. Ten Years old property நான் சொன்னதான் உங்களுக்கு தெரியும். அந்தளவுக்கு ரொம்ப சூப்பராக அந்த வீட்டை மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. வீடு அப்படியே இருக்குது, வாங்கின புதுமை மாறாமல் அப்படியே இருக்குங்க. இது வந்து பூஜைக்கான ஸ்பேஸ். இது அப்படியே உள்ளே வந்துட்டோன்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பெட்ரூம். பெட்ரூமுக்கு முன்னாடி ஒரு ரெஸ்ட் ரூம் இருக்குது, வெஸ்டர்னில் கொடுத்துருக்காங்க. இது வந்து ஃபஸ்ட்டு பெட்ரூமுங்க. பெட்டு, டேபிள், சேரு, ஃபேனு எல்லாமே இருக்குது. பாருங்கள், கம்ப்ளீட்டாக உங்களுக்கு கபோர்டு ஒர்க் பண்ணியிருக்காங்க. எல்லாமே உட்டனில் பண்ணியிருக்காங்க, not PVC, எல்லாமே உட்டனில் இருக்குது. உங்கள் வீட்டுக்கு என்னென்ன தேவையோ அத்தனையும் அவங்க வாங்கி வச்சுருக்குறாங்கங்க. இன்னும் சொல்லப்போனால் கூடுதலாக தான் இங்கே இருக்குமே தவிர உங்கள் வீட்டில் இல்லாத பொருட்களாக கூட இங்கே இருக்குங்க. அப்படியே உங்களுக்கு கம்ப்ளீட்டாக ஏசியோடு இருக்குது. அதெல்லாம் நம்ம பார்க்கலாம். இந்த கைப்பிடி பார்த்தீங்களா, நல்லா உங்களுக்கு நல்ல ஒரு குவாலிட்டியான மரம். என்ன மரம்னு எனக்கு தெரில, பட் ஃபினிஷிங் சூப்பராக இருக்குது. நல்ல டிசைனிங்லாம் பண்ணியிருக்காங்க. ஸ்டெப்பு வந்து கிரானைட் ஸ்டெப்பு. இந்த ப்ராப்பர்ட்டிக்கு நீங்கள் எப்படி வரணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Chennai யிலேருந்து வந்தீங்கன்னா padappai வழியாக வந்தீங்கன்னா ரொம்ப ஷார்ட்கட்டில் நீங்கள் வந்துடலாம். padappai, படப்பையிலேருந்து ஆரம்பாக்கம், சர்ப்பணஞ்சேரி, காஞ்சிவாக்கம், அடுத்ததாக Umaiyal paranchery. Umaiyal பரஞ்சேரியில் தான் நம்ம பார்க்கக்கூடிய ப்ராப்பர்ட்டி இருக்குங்க. உமையாள் பரஞ்சேரியிலேருந்து கரெக்டாக ரெண்டு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் சிங்கப்பெருமாள் கோவில் டு ஸ்ரீபெரும்புதூர் மெயின் ரோடை பிடிச்சிடலாம். அங்கே இருந்து ஃபைவ் மினிட்ஸ் ட்ராவலில் oragadam ரீச் ஆயிடலாம். oragadam சரௌண்டிங்கில் ப்ராப்பர்ட்டி தேடிட்டு இருக்கவங்களுக்கு நல்ல ஒரு ப்ராப்பர்ட்டிங்க இது. ஓகே, இப்போ நம்ம மேலே வந்துட்டோம். மேலே வந்துட்டு பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு லாபி. இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு ஒரு ஊஞ்சலும் இருக்குது. பில்டிங் எல்லாமே உங்களுக்கு ஆற்று மணலில் கட்டின வீடுங்க. ஒரு சின்ன கிராக்கு அப்படி இப்படின்னு ஒன்றுமே இல்லைங்க. வீடு வந்து ஃபினிஷிங் சூப்பராக இருக்குது. அவங்க எப்படி வாங்கினாங்களோ அதே போலவே வீட்டை மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. இது வந்து ரெஸ்ட் ரூம் வெஸ்டர்னில் கொடுக்குறாங்க. செகண்ட் பெட்ரூமுக்கு முன்னாடி நம்ம இந்த பெட்ரூமை பார்க்குறோம்.
இது வந்து செகண்ட் பெட்ரூமுங்க. இந்த பெட்ரூம்லேயும் உங்களுக்கு ஒரு பெட்டு கொடுத்துருக்காங்க. மூணு விண்டோ இருக்குது இந்த பெட்ரூமில். எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வார்ட்ரோப் பண்ணியிருக்காங்க. டிரான்ஸ்போர்ட் ஃபெசிலிட்டி எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, தாம்பரம் டு ஒரகடம் போகிற பஸ்ஸு padappai வழியாக ஆரம்பாக்கம், சர்ப்பணஞ்சேரி, காஞ்சிவாக்கம், Umaiyal paranchery வழியாக ஒரகடம் கனெக்ட் பண்ணக்கூடிய பஸ்ஸு வந்து ஒரு ரெண்டு மூணு பஸ்ஸு இந்த வழியாக உங்களுக்கு போயிட்டு வருதுங்க. அடுத்ததாக நம்ம தேர்ட் பெட்ரூம் பார்க்கலாம். இந்த பெட்ரூம்லேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கட்டிலும் மெத்தையோடு அப்படியே கொடுத்துருக்காங்க. டேபிள், சேர், ஏசியோடு இருக்குங்க. பாருங்கள், கம்ப்ளீட்டாக இதுக்கும் வார்ட்ரோப் பண்ணியிருக்காங்க. ஏசியோடு இருக்குது. வீட்டுக்கு தேவையான எல்லா ஃபர்னிச்சர்ஸோட இந்த வீடு நமக்கு விற்பனைக்கு வந்திருக்குது. வீடு பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சொந்தத்துக்காக இருந்தாலும் சரி அல்லது இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக இருந்தாலும் சரி ரெண்டுக்குமே சூட்டபிள் ஆகுங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டாக அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு மாதம் பதினஞ்சாயிரம் ரூபாய் வரைக்கும் உங்களுக்கு வாடகை கிடைக்கிறதுக்கு நிறையவே பாசிபிள் இருக்குது. ஆனாலும் Chennai யில் இவ்வளவு வசதிகளோட ஒரு வீடு விற்பனைக்கு வர்றது ரொம்ப ரொம்ப ரேருங்க. பார்த்தீங்களா, ஏசியோடு கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்குங்க. அடுத்ததாக நம்ம ரெஸ்ட் ரூம் பார்க்கலாம். இது வந்து நல்லா பெரிய ரெஸ்ட் ரூம் வெஸ்டர்னில் கொடுத்துருக்காங்க. வித்து பாத் டப்போடு இருக்குது. ஹீட்டர் கூட இருக்குங்க. எல்லாமே இருக்குங்க. ஸோ அந்த சைடில் பாத் டப் கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம வீடு பொறுத்த வரைக்கும் இதுதான் குறை அப்படின்னு சொல்கிற அளவில் எதுவுமே இல்லைங்க. உண்மையிலே வீட்டை வந்து அவ்வளோ நீட் அண்ட் க்ளீனாக வச்சுருக்காங்க. அந்த புதுமை மாறாமல் வச்சுருக்காங்க. வீடு ரொம்ப சூப்பராக இருக்குது. உங்களுக்கு இந்த வீடு கண்டிப்பாக நிச்சயமாக ரொம்ப பிடிக்கும். இந்த வீட்டோட காஸ்ட்டு வந்து செவன்ட்டி ஃபைவ் லேக்ஸுங்க. எழுபத்தஞ்சு லட்சத்துக்கு உண்மையிலே இது வந்து ஒர்த்தான வீடு தான். இது வந்து பால்கனிங்க. நல்ல பெரிய சைஸ் பால்கனி. எந்த குறையும் சொல்ல முடியாது. நல்ல லொக்கேஷன். உங்களுக்கு இந்த இடத்துல பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு தண்ணி பிரச்சனை இல்லை, தண்ணியாலையும் பிரச்சனை இல்லை. இங்கே இருக்கிற வீடுகளில் வசிக்கிற பெரும்பான்மையான மக்கள் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரகடம், ஸ்ரீபெரும்புதூர் போன்ற பகுதிகளுக்கு வேலைக்கு போயிட்டு வராங்க. Chennai யிலேருந்து வரீங்கன்னா padappai வழியாக வர்றது தான் ஈஸி.
padappai வந்துட்டிங்கன்னா அந்த ரெண்டு கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டுக்கு ஒரு டென் மினிட்ஸ் ஆக மொத்தத்தில் ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் அதிகபட்சம். நீங்கள் டூ வீலரில் வந்தால் கூட டுவெண்ட்டி மினிட்ஸ் ட்ராவலில் நீங்கள் கிளாம்பாக்கம் நியூ பஸ் ஸ்டாண்டும் ரீச் பண்ணிடலாம். ஸோ இப்போ நம்ம ஓப்பன் டெரஸில் இருக்கோம். ஃபுல்லாகவே வெதரிங் கோர்ஸ் போட்டிருக்கிறாங்க.
வாட்டர் டேங்க்கு பொறுத்த வரைக்கும் காங்கிரீட்டில் தான் கொடுத்துருக்குறாங்க. ஒரகடம், ஸ்ரீபெரும்புதூர் போன்ற சர்க்கிளில் வேலை பார்க்குறவங்களுக்கு செவன்ட்டி ஃபைவ் லேக்ஸ் பட்ஜெட்டில் உள்ளவங்களுக்கு இந்த வீடு உண்மையிலே ஒரு ஒர்த்தான ப்ராப்பர்ட்டிங்க. மிஸ் பண்ணாமல் நேரில் வந்து விசிட் பண்ணி பாருங்கள். ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பரை கான்டாக்ட் பண்ணிட்டு நேரில் வாங்க. இந்த ப்ராப்பர்ட்டியை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. நன்றி.